நான்கு பக்கத்திலும் இருக்கிற எதிரிகளை அவர் தோற்கடிக்கிறார். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என்று நான்கு புறத்தில் இருக்கிற எதிரிகளை தோற்கடிக்கிறார். பிலிஸ்தியர், மோவாபியர்கள், சிரியர்கள், எதோமியர்கள், இந்த 4 பேரும் ஒவ்வொரு விதமான மக்களும் ஒவ்வொரு வகையான மக்கள். பிலிஸ்தியர்கள் அவர்களுக்கு இருக்கிற தத்துவம் என்னவென்றால், அவர்கள் கேலி செய்கிறவர்கள், இழிவுபடுத்துகிறவர்கள், இன்சல்ட் பண்ணுகிறவர்கள். அப்படிப்பட்ட பிலிஸ்தியர்களை தாவீது தோற்கடிக்கிறார். ஒரு சிலருக்கு இப்படிப்பட்ட ஒரு பிஹேவியர் இருக்கும். பிறரை கேலி செய்வது, இழிவுபடுத்தி பேசுவது, ஜோக் செய்வது, ஜோக் அடிப்பது, அவமானப்படுத்துவது, அப்படி பிறருடைய மனதை நோகச் செய்வது, அப்படி தயவு செய்து அப்படி நாம் செய்யக்கூடாது. சிம்சோன் ஒரு வலிமையான மனிதர். 1000 ஆண்களை கொன்று குவித்தவர், வலிமையானவர். அப்படிப்பட்ட பலமுள்ள ஒரு மனிதர். அவர் 1000 ஆண்களை கொன்று குவித்தவர். ஆனால் ஒரு பெண்ணை ஜெயிக்க முடியவில்லை. வெளியில் பார்ப்பதற்கு பலமான மனிதன் தான், ஆனால் உள்ளுக்குள்ளே பலவீனம். அந்த பலவீனத்தை ஜெயிக்க முடியல. அதனால என்ன ஆச்சு? அவர் பிலிஸ்தியர்கள் கையிலே சிக்க வேண்டியதாயிற்று. பிலிஸ்தியர்கள் அவரை பிடித்து அவரை என்ன செய்கிறார்கள் பார்ப்போம். நீதி தலைவர்கள் அதிகாரம் 16 23 முதல் 25 வரை. பெலிஸ்தியர் சிற்றரசர், நம் கடவுள் நம் எதிரி சிம்சோனை நம் கையில் ஒப்புவித்தார் என்று சொல்லி தம் தெய்வமான தாகோனுக்கு மாபெரும் பலி செலுத்தி விழா எடுக்க ஒன்று கூடினர். மக்கள் அவரை பார்த்ததும் தங்கள் தெய்வத்தை புகழ்ந்தனர். நாம் கடவுள் நம் எதிரி சிம்சோனை நம் கையில் ஒப்புவித்தார். அவன் நம் விளை நிலங்களை அழித்தவன், நம்மில் பலரை கொன்றவன் என்றனர். அவர்கள் அகமகிழ்ந்திருக்க சிம்சோனை கூப்பிடுங்கள், அவன் நமக்கு வேடிக்கை காட்டட்டும் என்றனர். அவர் அவர்கள் முன்னிலையில் வேடிக்கை காட்டினார். அவர்கள் அவரை தூண்களுக்கு இடையே நிற்கும்படி செய்தனர். ஆக இப்படியாக சிம்சோனை அழைச்சிட்டு வாங்க, நாம் அவரை கேலி செய்வோம், கிண்டல் அடிப்போம், நகைப்போம், சந்தோஷமாக இருப்போம் என்று சொல்லி சிம்சோனை அழைத்து வந்து ஒரு வேடிக்கை பொருளாக, ஒரு பஃபுனாக அவரை இப்படியாக ட்ரீட் பண்ணுகிறார்கள், நடத்துகிறார்கள். ஆக பிலிஸ்தியருக்கு இருக்கிற ஒரு தத்துவம் என்னவென்றால் இழிவுபடுத்துவது. சாத்தானுக்கு இருக்கிற ஒரு தத்துவம் என்னவென்றால் இழிவுபடுத்துவது, அவமானப்படுத்துவது, தலைகுனிய வைப்பது. ஆக இப்படிப்பட்ட பாவ எண்ணங்கள், பாவத்திற்குரிய காரியங்கள் நம் உள்ளத்துல இருந்ததென்றால் அது என்ன செய்யும்? அது நம்மை தலைகுனிய வைக்கும். அது நம்மை பாவத்திற்கு மேல் பாவம் செய்ய தூண்டும். ஆக சிம்சோனுக்கு நடந்த காரியம் மனிதர் நமக்கும் நடக்கும். பாவத்திற்கு இடம் கொடுத்தோம் என்றால். சிம்சோன் தலை நிமிர்ந்து நடக்க முடியல. சிம்சோன் இப்பொழுது அவன் மகிழ்ச்சியாக இருக்க முடியல, சந்தோஷமாக இருக்க முடியல. காரணம், அந்த பாவத்தை இருதயத்திற்குள்ளே அனுமதித்தான். வெளியில பாக்குறதுக்கு நல்லாதான் வீரமானவன். ஆக நிறைய பேர் பாக்குறதுக்கு வெளியில பார்க்க நல்லா ஜெபிக்கிறவங்க, பயபக்தி உள்ளவங்க, நல்லவங்க, ஊழியத்துல நல்லா வல்லையா பயன்படுத்தப்படுறாங்க, அப்படி இப்படி என்று வெளியில பார்ப்பதற்கு அப்படி இருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பலவீனம், உள்ளே ஒரு பாவம், உள்ளே ஒரு விட முடியாத ஒரு பாவ எண்ணம், பாவ பார்வை, பாவத்திற்குரிய பேச்சு, இப்படி ஏதாவது உள்ளுக்குள்ள இருந்தால் அது என்ன ஆகும்? அது சிம்சோனை எவ்வாறு பாழாக்கியதோ அதே போல உங்களையும் நம் எல்லோரையும் பால்படுத்தும், பாலாக்கும். அதான் போன வாரத்தில் சொன்ன ஒரு மரம், பெரிய மரம். அந்த ஊர்ல எல்லாரும் அந்த மரத்தை பத்தி நல்லா பேசுறாங்க. இந்த மரம் 100 வருஷமா இருக்குது, இந்த மரம் நல்லா அழகா இருக்குது, இந்த மரம் பச்சையா இருக்குது என்று எல்லோரும் புகழ்ந்து பேசினாங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் அந்த மரம் விழுந்துருச்சு. பெரிய காத்து ஒண்ணும் இல்லை, சின்ன காத்து அடிச்சிச்சு, விழுந்துருச்சு. ஐயோ ஏன் இப்படி விழுந்துச்சு என்று எல்லோரும் கேட்டார்கள், எல்லோரும் பார்த்தார்கள். கடைசியில பார்த்தா அது வெளியில பார்க்கத்தான் பெரிய ஒரு பலமான மரமா தெரிஞ்சிருக்குது. ஆனா உள்ள பூச்சி வண்டு உள்ளே போய் அதை அரித்து அந்த மரத்தை கீழே விழ பண்ணிவிட்டது. அதே போலத்தான் எவ்வாறு அந்த பூச்சி வண்டு அந்த மரத்திற்கு உள்ளே போய் அதை பால்படுத்தி விழ வைத்ததோ, அதே போல தீய எண்ணங்கள், பாவ பார்வை, பாவ பேச்சு, பாவ பழக்க வழக்கங்கள் நம் உள்ளத்திற்குள்ள இருதயத்துக்குள்ள இருந்ததென்றால், அது மெது மெதுவாக வளர்ந்து கொண்டே இருந்ததென்றால், ஒரு நாள் கண்டிப்பாக மரம் எவ்வாறு விழுந்ததோ நாம் விழ வேண்டிய சூழ்நிலை, மற்றவர்களுக்கு முன்பாக தலைகுனிய வேண்டிய நிலைமை வரும். மற்றவர்களுக்கு முன்பாக நாம் நகைக்கப்பட வேண்டிய சூழ்நிலை, மற்றவர்கள் நம்மை பார்த்து சீ இவனா இவளா என்று சொல்லுகிற அளவுக்கு, ஓ வெளியில பார்க்கத்தான் அவன் பெரிய பலமானவன், உள்ள பாரு ஒரு பச்சை ஒரு விபச்சாரி, விபச்சாரம் பண்றவன் என்று சொல்லி கேலி பண்ணி சிரித்து அப்படி நம்மை சாத்தான் தலைகுனிய வைப்பதுதான் சாத்தானுடைய வேலை. பிலிஸ்தர்களா தான் அவங்க செய்கிற காரியம், இழிவுபடுத்துவது, கேலி செய்வது, இன்சல்ட் பண்ணுவது. சிம்சனை பார்த்து சொல்றாங்க, எல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க, ஓ 1000 பேர்த்த கொன்னான், ஆனா அந்த ஒரு பொண்ணு, ஒரு பெண்ணை அவன் சமாளிக்க முடியல, ஒரு பெண்ணுகிட்ட போய் விழுந்துட்டான், பாவத்துல விழுந்துட்டான், இவன் ஒரு விபச்சாரி, இப்படிப்பட்ட பாவத்தை பண்றான் என்று சொல்லி சிரித்து அவரை இழிவுபடுத்துகிறார்கள். சாத்தானுடைய முக்கியமான வேலை தான் நம்மை இழிவுபடுத்துவது, தலைகுனிய வைப்பது. ஒரு பெரிய ஊழியக்காரர், வல்லமையா பயன்படுத்தப்படக்கூடிய கூடியவர், அவரை பார்க்கணும்னா ஒரு பாவத்துல விழுந்து விட்டார். அவரை திரும்ப அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு நாள் அவரை பார்க்க போகும் பொழுது தலை குனிந்து உட்கார்ந்திருந்தார். அதுக்குள்ள சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்தவர், சந்தோஷமா இருந்தவர் இப்ப போய் பார்க்கும் பொழுது தலை குனிந்து தலை நிமிர்ந்து பார்க்க முடியல அவரால. ஆக இதான் சாத்தான் செய்யக்கூடிய ஒரு காரியம் அன்பார்ந்தவர்களே. பிலிஸ்தர்கள் செய்யக்கூடிய காரியம் இதுதான். ஆக நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் 27:11, பிள்ளாய் நீ ஞானம் உள்ளவனாகி என் மனத்தை மகிழச் செய், அப்போது நான் என்னை பழிக்கிறவர்களுக்கு தக்க பதில் அளிப்பேன். நாம் ஏசப்பாவை சந்தோஷப்படுத்தணும், கடவுளை சந்தோஷப்படுத்தணும், ஆண்டவரை சந்தோஷப்படுத்தணும். அப்ப ஆண்டவர் சொல்வார் சாத்தானா பார்த்து, என் மகன் என் பிள்ளை பார் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறான், வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று ஆண்டவர் நம்மை பார்த்து மகிழ்ச்சி அடைவார். ஆண்டவர் நம்மை பார்த்து மகிழ்ச்சி அடைய நாம் சாத்தானுக்கு இடம் கொடுக்க கூடாது. இரண்டாவது காரியம், இரண்டாவது தாவீது யாரை வெல்லுகின்றார் என்றால், இரண்டாவது மோவாபியர்களை தோற்கடிக்கிறார். மோவாபியர்கள் அவர்களுக்கு இருக்கிற தத்துவம் என்னன்னா அசுத்தப்படுத்துவது. அவர்களுக்கு இருக்கிற ஒரு காரியம் என்னன்னா அசுத்தப்படுத்துறது. எப்படிப்பட்டவங்களையும் உள்ள வச்சிருவாங்க, பாவத்துல உள்ள வச்சிருவாங்க. அவர்கள் எப்படி, அவருடைய சந்ததியோட வரலாறு என்னன்னு தெரியுமா? மோவாபியர்கள் சந்ததியுடைய வரலாறு, லோத்து அவர் வந்து அபிரகாமோட இருக்க வேண்டியவர் பிரிஞ்சு போய் சொத்து தான் வேணும், பொருள் தான் வேணும், இடம் தான் வேணும், உலகம்தான் வேணும்ட்டு அபிரகாமா விட்டுட்டு சோதோம் கொமோரால போய் குடியேறாரு. அங்க இருக்கிற மக்கள் பாவத்திலே விழுந்து கொண்டிருக்கிறார்கள். பாவத்திற்கு மேல் பாவம் செய்யக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட இடத்திலிருந்து அந்த இடத்தை ஆண்டவர் அழிக்கிறார் என்று அவரை ஆண்டவர் வெளியேற்றுகின்றார். அங்கிருந்து வந்து ஒரு குகையிலே அவரும் அவருடைய இரு மகள்களும் தங்கியிருக்கும் பொழுதுதான் ஒரு காரியம் நடக்கிறது, ஒரு பாவ செயல் நடக்கிறது. இரண்டு மகள்களும் தன்னுடைய அப்பாவோடு பாவத்திலே விழுகிறார்கள். நமக்கு திருமணம் ஆகல, வேறு யார் ஆண்களும் இல்லை, நம்ம அப்பா ஒருத்தர் தான் ஆணும், என்ன செய்வது? அவரை நாம் குடிக்க வைப்போம், மது அருந்த வைப்போம் என்று சொல்லி அக்கா ஒரு நாள், தங்கை ஒரு நாள் அப்பாவோடு பாவம் செய்து அதன் மூலமாக வந்தவர்கள் அக்கா பெற்றெடுத்த மகன்தான் மோவாபு. அந்த சந்ததியில வந்தவர்கள் தான் மோவாபியர்கள். ஆக அவர்கள் அசுத்தப்படுத்துகிறவர்கள், பாவத்திலே விழுகிறவர்கள், விபச்சாரத்தை அவர்கள் தூண்டி விடுகிறவர்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் மோவாபியர்கள். ஆக இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறது. நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வேலை செய்கிற இடத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். யோசேப்பு வேலை செய்யற இடத்துல அவருக்கு ஒரு பெரிய ஒரு சோதனை வருது. அந்த எஜமாளி பாவத்துல விழ வைப்பதற்கு முயற்சி செய்கின்றால் யோசேப்பு தப்பி ஓடுகின்றார். அதே போல நீங்க வேலை செய்யற இடத்துல ஜாக்கிரதையா இருங்க. பள்ளியில இருக்கலாம், அல்லது வெளியில இருக்கலாம், அல்லது எங்கு வேலை செய்கிறீர்களோ உங்கள் உயர் அதிகாரியா இருக்கலாம், உங்கள் கீழே வேலை செய்பவர்களாக இருக்கலாம், உங்கள் உடன் வேலை செய்பவர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்ட காரியத்திலே ஜாக்கிரதையாக இருந்து பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும். ப்ரொமோஷனை விட பியூரிட்டி முக்கியம். இரண்டாவது, பக்கத்து வீடு, பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க, அவங்கள்ட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா பைபிள் இருக்குது எல்லாமே. தாவீது அங்க அரண்மனையில மேல் மாடியில் நடக்கிறாரு. நடந்து இருக்கும் பொழுது பக்கத்து வீட்டுல பாக்குறாரு, ஒரு பெண் குளித்து கொண்டிருக்கிறாள். அவரை வரவழைத்து பாவம் செய்கின்றார். அது ஒரு காரியம். இரண்டாவது, இந்த பெண் மேல ஒரு இது இருக்குது, குத்தம் இருக்குது. என்ன, ஒரு குளிக்கும் பொழுது ஐயோ மேலிருந்து யாராவது பார்த்தா தெரியுமே என்று ஒரு காமன் சென்ஸ் இல்லாம அத பாத்ரூமை மறைக்காம அப்படியே இருந்து குளிக்கிறாள்.
பைபிள் ஸ்காலர்ஸ் சொல்றாங்க, இவ வேணும் தான் குளிச்சா, வேணும் தான் தாவீது இந்த நேரத்துக்கு வருவாரு, மேல் மாடியில் நடப்பாரு, என்ன பாப்பாரு, என்ன கூப்பிடுவார் என்று இவ்வாறாக அவர் முன் யோசனையோட தான் அவர் இப்படி குளித்தார் என்று பைபிள் ஸ்காலர்ஸ் இவ்வாறாக சொல்லுகிறார்கள். ஆக அவள் செய்த தவறு அந்த பாத்ரூம் மேலுத மூடாம குளித்தது. இரண்டாவது, அவள் தாவீது கூப்பிடும் பொழுது இல்ல இல்ல என் வீட்டுக்காரன் என் வீட்டுல இல்ல, அவர் வரும் பொழுது நாங்க ரெண்டும் சேர்ந்து வரோம்னு சொல்லியிருக்கணும். அழைத்த உடனே சென்று விட்டாள். மூன்றாவது, அவள் அப்படி கூப்பிடும் பொழுது ஒருவேளை வலுக்கட்டாயமா கூப்பிடுறான்னா கத்திருக்கணும், ஒரு பெண்ணு கத்திருக்கணும். அப்ப 4 பேர் வந்து பார்த்திருப்பாங்க, அவ தப்பிச்சிருப்பா. ஆக அவர் குளித்தது அந்த ஓப்பன் ஏரியாவில குளிக்கிறது ஒரு தப்பு ஒண்ணு. ரெண்டாவது, அவர் போயிருந்திருக்க கூடாது. மூன்றாவது, கத்தி இருக்கணும். ஆக இவ்வாறு அந்த பெண் மேலையும் தவறு இருக்கிறது, தாவீது மேலும் தவறு இருக்கிறது. இவ்வாறாக பக்கத்து வீடாக இருக்கலாம், எதிர்த்த வீடாக இருக்கலாம். அது நாம் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, ஊழியம் செய்கிற இடத்துலையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஊழியம் செய்கிற இடம், ஏலி பிள்ளைகள், 2 பிள்ளைகள் அங்க வர்ற பெண்களோடு தகாத உறவு செய்து பாவத்திலே விழுகிறார்கள். ஏலியின் பிள்ளைகள் பாத்தீங்களா? ஆக யாரை நம்ப முடியும் இந்த காலத்துல? யாரையும் நம்ப ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஊழியக்காரராக இருக்கலாம், அல்லது எஜமானாக இருக்கலாம், அல்லது யாராக இருந்தாலும் சரி, மோவாபிய ஆவி, நாம் மோவாபிய ஆவியை நாம் ஜெயிக்க வேண்டும். மோவாபிய ஆவியை நாம் கட்டி ஜெபித்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நீதி தலைவர்கள் 3வது அதிகாரம் 29-30. அவர்கள் அவ்வமயம் மோவாபியருள் உடற்கட்டும் வலிமையும் வாய்ந்த 10,000 பேரை கொன்றனர். எவரும் தப்பவில்லை. அந்நாளில் மோவாபு இஸ்ரேலின் ஆற்றலால் அடக்கப்பட்டது. 80 ஆண்டுகள் நாடு அமைதியாக இருந்தது. பாத்தீங்களா? அந்த 10,000 மோவாபியரை கொன்று குவித்த பிறகு அந்த நாடு 80 ஆண்டுகள் அமைதியா இருந்துச்சு. ஆக இப்படிப்பட்ட தீய ஆவிகள், மோவாபிய ஆவிகள் நமக்குள்ளே வராமல் நம்மை நாம் காத்து கொள்ளும் போது என்ன நடக்கும்? நமக்கு அமைதி, மகிழ்ச்சி, சமாதானம். இப்படிப்பட்ட காரியங்களை நாம் அனுமதித்தோம் என்றால் நம்முடைய வாழ்விலே நம்முடைய சமாதானத்தை நாம் இழக்க வேண்டியது வரும், சந்தோஷத்தை இழக்க வேண்டியது வரும். குடும்பத்திலே மனைவி இப்படியாக அசுத்தமாக வாழ்கிறார் என்றால் மனைவி மூலமாக குடும்ப சமாதானம் குலைகிறது. கணவன் இப்படிப்பட்ட அசுத்தமான காரியங்களுக்கு இடம் கொடுத்தார் என்றால் அவர் மூலமாக மனைவி பிள்ளைகளுக்கு சந்தோஷம் இல்லாமல் போய்விடும். கணவன் மனைவி இப்படியாக இருந்தால் பிள்ளைகளுடைய சமாதானம் பறிபோகிறது. அப்படித்தான் சவுல் மகள் மீகாள் இருந்தால் அவள் மூலமாக தாவீதிற்கு மிகவும் கஷ்டமான வாழ்வு. ஆக நாம் மிக மிக ஜாக்கிரதையாக இருந்து நம்முடைய வாழ்வை காத்து கொள்ள வேண்டும். அசுத்தத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. மோவாபிய ஆவிக்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. எண்ணிக்கை புஸ்தகம் 25வது அதிகாரம் 1வது வசனம். இஸ்ரவேல் சித்திமில் தங்கியிருந்த போது மக்கள் மோவாபின் புதல்வியரோடு முறைகேடாக நடக்க தொடங்கினார். பாத்தீங்களா? அதான் அவங்களுடைய தத்துவம், அதான் அவங்களுடைய ஒரு செய்கிற காரியம், முறைகேடாக நடப்பது. ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு முறை ஒரு அப்பா மகன் சிறுவன் இருவரும் ஒரு ஜூக்கு போனாங்க. ஜூ, விலங்குகள் இருக்கிற ஒரு ஜூ. அங்கு சென்ற பொழுது மகன் பார்க்கிறான், ஒரு ஒட்டகத்தை பார்க்கின்றான். அந்த ஒட்டகத்தை பார்த்து அவனுக்கு ஆச்சரியம். அப்பா அப்பா, ஏன் இந்த ஒட்டகத்துக்கு கால் இவ்வளவு பெருசா இருக்குது என்று கேட்ட பொழுது அப்பா சொன்னாராம், ஒட்டகங்கள் பாலைவனத்துல இருக்கும், அந்த பாலைவனத்துல இருந்து அந்த மண்ணுல இருந்து சூடு உடம்புக்கு வராம இருக்கிறதுக்கு இந்த காலு உயரமா இருக்குது, அப்பதான் உடம்பு மேல இருக்க முடியும், சூட்டுல இருந்து அந்த உடம்பை காப்பாத்திக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. அப்படியா? அப்புறம் அந்த முதுகுல ஒரு பெரிய மூட்டமா இருக்கு, அது எதுக்கு? அது அந்த அந்த முதுகுலதான் அது இரைய சேர்த்து வச்சுக்கும், உணவை சேர்த்து வச்சுக்கும். ரொம்ப நாள் அது சாப்பாடு இல்ல வெளியில கிடைக்காட்டியும் அந்த சாப்பாடை சாப்பிட்டுக்கும், அதுக்காக அது இருக்குன்னு சொன்னாராம். ஏன் வயிறு ஏன் பெருசா இருக்குது? வயிறு ஏன் பெருசா இருக்குதுன்னா பாலைவனத்துல எங்கும் தண்ணி கிடைக்காது, அதனால ஒரே சமயத்துல 80 லிட்டர் தண்ணீர் கூட குடிக்கும். அது குடிச்சு வயிற்று நிரப்பி வச்சுக்கும், வேணுங்கிற சமயத்துல தண்ணி குடிச்சுக்கும், அதனாலதான் அப்படி என்று சொன்னாராம். கண்ணுல ஏன் அந்த கண்ணு இமை முடி பெருசா இருக்குது ஏன் அப்படின்னு கேட்டாராம் மகன். அதுக்கு பாலைவனத்துல மண்ணு வந்து காத்து கடிச்சு கண்ணுக்குள்ள போயிடாம இருக்கிறதுக்கு, அந்த தடுக்கிறதுக்கு அந்த கண் இமை முடி பெருசா இருக்குது அப்படின்னு சொன்னாராம். இப்படியெல்லாம் ஆண்டவர் படைச்சிருக்கிறாரு, ஆண்டவர் இப்படியெல்லாம் படைச்சிருக்கிறாரு. ஆனா ஏன் இந்த ஒட்டகம் இந்த ஜூக்குள்ள இருக்குதுப்பா, ஏன் இங்க வச்சு இருக்குது அப்படின்னு கேட்டப்ப அது அதோட கர்மா இங்க இருக்குது அப்படின்னு சொன்னாராம். அதே போல நாம ஆண்டவர் நமக்குன்னு ஒரு எதிர்காலத்தை கொடுத்திருக்கிறாரு, நம்மை நல்ல முறையில் படைச்சிருக்கிறாரு. அப்ப நாம ஏன் இன்னும் சூழ இருக்கிறோம்? சூ என்றால் அந்த பாவ அடிமையிலே நம்ம ஏன் இருக்கணும்? பாவத்திற்குள்ள ஏன் இருக்கணும்? நம்ம ஆண்டவர் பேச அழைச்சிருக்கிறாரு, நமக்குன்னு நல்ல எதிர்காலத்தை கொடுத்திருக்கிறாரு, நமக்குன்னு குடும்பத்தை கொடுத்திருக்கிறாரு, நமக்குன்னு ஊழியத்தை கொடுத்திருக்கிறாரு, நமக்குன்னு வேலையை கொடுத்திருக்கிறாரு. இப்படியெல்லாம் ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்திலும் மிக மிக அருமையாக நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது நம்ம ஏன் அந்த சூழ இருந்துகிட்டு நம்மையே நாம் ஒரு சிறைச்சாலையிலே அடைபட்டு கொண்டு இருக்கணும்? அதுல இருந்து நம்மளும் வெளியே வரணும். அந்த ஒட்டகம் எவ்வாறு சூழ இருந்து கஷ்டப்படுதோ அதுபோல் நம்ம இருக்கக்கூடாது. பாவம் என்கின்ற அந்த சிறையில் இருக்கக்கூடாது. நம்மளும் சுதந்திரமா சந்தோஷமா இருக்கணும். ஆக இப்படிதான் மோவாபியர்கள் செய்கிற காரியம். மூன்றாவது தாவீது யாரை தோற்கடிக்கிறார்? சிரியர்களை தோற்கடிக்கிறார். சிரியர்கள் அவர்களுடைய தத்துவம் என்னன்னா, அவர்கள் சுயநலம் மிக்கவர்கள், பயன்படுத்திக் கொள்வார்கள், பயன்படுத்திக் கொள்பவர்கள், யூஸ் அண்ட் த்ரோ என்கின்ற பாலிசியோடு இருக்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்கள் தான் சிரியர்கள். நான்காவதாக எதோமியர்கள் தடையாக இருப்பவர்கள், நம்மை முன்னேறி செல்ல விடமாட்டார்கள், முன்னேற விடமாட்டாங்க, தடையை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, தடை பண்ணுகிறவர்கள். ஆக இப்படிப்பட்ட ஆவி, இப்படிப்பட்ட ஆவியால் நாம் நிரம்பப்படக்கூடாது. தடையை கொண்டு வர நம்முடைய சோம்பேறித்தனமே தடையா இருக்கலாம். நம்முடைய தீய எண்ணமே நமக்கு தடையா இருக்கலாம். நம்முடைய முன்னேற்றத்திற்கு நம்முடைய தீய எண்ணமே தடையா இருக்கலாம். நம்முடைய செயல்பாடுகள் தடையா இருக்கலாம். நம்முடைய பாவமே தடையா இருக்கலாம். ஆக தடையாக இருப்பவர்களை இருக்கிற காரியங்களை நாம் தூக்கி எறிந்து விட்டு நாம் முன்னேறி முன்னோக்கி செல்ல வேண்டும். அதனால்தான் இவர் ரொம்ப ஞானத்தோடு தாவீது பிலிஸ்தீனர்களை தோற்கடிக்கிறார், மோவாபியர்களை தோற்கடிக்கிறார், சீரியர்களை தோற்கடிக்கிறார், எதோமியர்களை தோற்கடிக்கிறார். ஆக இவ்வாறாக தோற்கடித்து அவர் வெற்றிக்கு மேல் வெற்றியை கை கொள்ளுகிறார். ஆண்டவர் வெற்றியை கொடுக்கிறார் அவருக்கு. ஆக நாமும் இவ்வாறாக தீமையை தோற்கடித்து வெற்றிக்கு மேல் வெற்றியை பார்க்க வேண்டும். ஆண்டவருக்காக நாம் ஆன்மாக்களை ஆதாயம் பண்ண வேண்டும். ஆண்டவருக்காக நாம் தேசத்தை நாம் கடவுளுக்காக ஆதாயமாக்க வேண்டும். இறை மக்களை ஆண்டவரிடம் கொண்டு வர வேண்டும். தீமைகளை நம்முடைய ஜெபத்தின் மூலமாக தோற்கடிப்போம். எத்தனையோ குடும்பம் பாழாகுது குடியின் ஆவியினால. எத்தனையோ பெண்கள் விடோஸ் ஆகுறாங்க. குடும்பத்துல குடியின் காரணமாக குடும்பம் பாழடைகிறது. ஆக இதை நாம் ஜெயிக்க வேண்டும். அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். குடிகாரவர்களுக்காக உபவாசம் இருந்து ஜெபித்து நாம் ஆன்மாக்களை ரட்சிக்க வேண்டும். எவ்வாறு தாவீது தீமைகளை தோற்கடித்து வெற்றி கண்டாரோ நாமும் இவ்வாறாக ஜெபிப்போம், வெற்றியை காண்போம், ஆன்மாக்களை ஆதாயம் செய்வோம். நாம இறந்து ஏசப்பாட்ட போகும்போது ஆண்டவர் கேட்பார், எத்தனை மக்களை கொண்டு வந்த, எத்தனை ஆன்மாக்கள் ரட்சி நீர் பரலோகத்துக்கு வழிநடத்தின என்று கேட்பார். அப்போது நாம் என்ன சொல்ல போகிறோம்? அதற்கு நாம் இப்பவே நாம் முன் தயாரா இருந்து நாம் நம்மை நாம் காப்பாற்றி கொண்டு ஆண்டவருக்காக ஆன்மாக்களை நாம் சேகரிப்போம். கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசப்பா. ஆண்டவரே, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எங்கள் வாழ்வை ஆசீர்வதிங்கப்பா. நாங்கள் பரிசுத்தமாக வாழ உதவி செய்யுங்க ஆண்டவர். எங்களுக்கு பாவம் வேண்டாம் ஆண்டவரே. இயேசுவே, பாவ வாழ்வு வேண்டாம். செய்கிற வேலையிலே, செய்கிற வேலை ஸ்தலங்களிலே ஆண்டவரே பாவப்பட்ட காரியங்கள் வேண்டாம். பக்கத்து வீடு எதிர்த்த வீடு மூலமாக எந்த பாவ காரியங்கள் வேண்டாம். செய்கிற ஊழியத்திலே பாவங்கள் வேண்டாம். இயேசுவே, எங்களை நீங்க உங்களை பரிசுத்த இறக்கையின் கீழ் வைத்து காத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டு ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவே, மோவாபிய ஆவி இயேசுவின் நாமத்தில் சபிக்கப்படட்டும். மோவாபிய ஆவி இயேசுவின் நாமத்தில் சபிக்கப்படட்டும். இயேசுவே, இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பிலிஸ்தியரின் ஆவி சபிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். கேலி பண்ணுவது, பிறரை இழிவுபடுத்துவது, அவமானப்படுத்துவது, இப்படிப்பட்ட ஆவி இயேசுவின் நாமத்தில் சபிக்கப்படட்டும். சிரியர்களின் ஆவி, சிரியர்களின் ஆவி பயன்படுத்திக் கொள்ளுகிற ஒரு தத்துவம், சுயநலம் மிக்கவர்கள், அப்படிப்பட்ட ஆவி இயேசுவின் நாமத்தில் சபிக்கப்படுவதாக. ஏதோமியர்கள் தடைக்கல்லாக, தடையாக இருப்பவர்கள், அப்படிப்பட்ட ஆவி இயேசுவின் நாமத்தில் சபிக்கப்படுவதாக. நன்றி இயேசுவே. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு